விபத்து, கொலை, விடுதலை. இது ஒரு கிரைம் கதை. 23 ஜனவரி 2011. மனோ வேகமாக காரில் போய்க் கொண்டிருந்தான். காரின் வேகம் அதிகமானாலும் அவன் கவனம் முழுவதும் துல்லியமாக ரோட்டிலேயே இருந்தது. ECR road குறைந்த டிராஃபிக்கோடு அமைதியாக இருந்தது. காருக்குள் மெல்லிய இசையும் இதமான குளிர்காற்றும் கார் ஓட்டுவதை இன்பமாக்கி கொண்டிருந்தன. முத்துக்காடு தாண்டி கார் மேலும் வேகம் பிடித்தது. வேகமாக கார் சென்று கொண்டிருந்தாலும் சாலை ஓரம் இருந்த அது மனோகரின் கண்ணில் பட்டது. அது ஒரு சிவப்பு நிற துப்பட்டா. உடனே காரின் வேகத்தை குறைத்துவிட்டு வண்டியை நிறுத்தினான் மனோகர். சந்தேகமே இல்லாமல் அது ஒரு பெண் அணியும் சுடிதாரின் துப்பட்டாதான். காரை அப்படியே ரிவர்ஸில் ஓட்டி துப்பட்டா கிடந்த இடத்துக்கு வந்தான். கீழே இறங்கி அருகில் சென்ற பார்த்த மனோகருக்கு பெரிய அதிர்ச்சி. ஒரு அழகான இளம்பெண் அடிபட்டு இரத்த வெள்ளத்தில் கிடந்தாள். மனோகர் சிறிது கூட தாமதிக்காமல் அருகில் சென்று அந்த பெண்ணுக்கு மூச்சிருக்கிறதா என்று பார்த்தான். அவளுக்கு உயிர் இருந்தது. உடனே அவளை அள்ளி காரில் போட்டுக்கொண்டு அருகில் இருந்த அந்த பெரிய தனியார் மருத்துவமனைக்கு சென்றான். அந்த பெண்ணுக்கு 25 வயது இருக்கலாம். அவளுக்கு இடது தோளிலும் இடது கையிலும் வெட்டுப்பட்டு ரத்தம் பெருகி இருந்தது. அவள் நினைவிழந்திருந்தாள். நீல நிற சுடிதாரும் சிவப்பு நிற துப்பட்டாவும் அணிந்திருந்தாள். தலைமுடியை உலர்த்துவதைப் போல பின்புறம் அப்படியே விட்டிருந்தாள். ஒரு கையில் கடிகாரம், இன்னொரு கையில் எதுவும் இல்லை. நெற்றியில் தேடி கண்டுபிடிக்கும்படி சிறிய பொட்டு, வலது தோளில் ஒரு விலை உயர்ந்த கேமரா. மனோகர் பிரபல தொழிலதிபர். அவன் செல்வாக்கை உபயோகித்து அந்த பெண்ணுக்கு உடனடியாக சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்தான். அன்று இரவு முழுவதும் அங்கேயே இருந்துவிட்டு அவளுக்கு சிகிச்சை முடித்து மருத்துவ அறைக்கு வரும் வரை கவனித்துவிட்டு பிறகே வீட்டுக்கு சென்றான். டாக்டரிடம் மீண்டும் வந்து பார்ப்பதாக கூறிவிட்டு சென்று விட்டான். 25 ஜனவரி 2011. மருத்துவமனையிலிருந்து தொலைபேசியில் அழைத்தார்கள். அந்த பெண்ணுக்கு உணர்வு திரும்பிவிட்டதாகவும் அவளால் இப்போது பேச முடியும் என்றும் கூறினார்கள். அந்த பெண் தனக்கு உதவி செய்தவரை உடனே பார்க்க விரும்புவதாக கூறினார்கள். மனோகர் உடனே மருத்துவமனைக்கு சென்றான். அந்த பெண்ணுக்கு இடது தோளில் ஆபரேஷன் செய்திருந்தார்கள். இடது கையில் கட்டு போடப்பட்டிருந்தது. அவள் மிகவும் களைத்து காணப்பட்டாள். அவள் அருகிலேயே ஒரு நர்ஸ் அமர்ந்திருந்தாள். மனோகரை பார்த்ததும் நர்ஸ் அந்த பொண்ணுக்கு மனோகரை அறிமுகம் செய்து வைத்தாள். அவள் உயிர் பிழைத்ததை பார்த்ததும் மனோகருக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. கடவுளுக்கு நன்றி, நீங்கள் உயிர் பிழைத்தது அந்த கடவுளின் செயல். என்னால் ஒரு உயிரை காப்பாற்ற முடிந்ததற்கு கடவுளுக்கு நன்றி. அந்த பெண் மனோகரை மிகுந்த நன்றியுடன் பார்த்து புன்னகைத்தாள். என் பேர் சாதனா, நான் ஒரு பத்திரிகை நிருபர். நீங்கள் ஏன் சார் உங்களுக்கே நன்றி சொல்கிறீங்க? நான் கடவுளுக்கல்லவா நன்றி சொன்னேன்?
எனக்கு நீங்கள் தான் சார் கடவுள். இன்றைக்கி நான் உயிரோடு இருக்கிறதுக்கு நீங்கள் சமயத்தில் செஞ்ச பேருதவி தான். இதை என் உயிர் உள்ள வரைக்கும் நான் மறக்க மாட்டேன் சார். நான் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? என் பேர் மனோகர். நான் ஒரு தொழிலதிபர். நீங்கள் பூர்ண ஓய்வு எடுத்துக்கங்க. உங்கள் வீட்டு விவரம் தந்தால் நான் அவங்க எல்லோருக்கும் தெரியப்படுத்த வசதியாக இருக்கும். ரொம்ப நன்றி சார். நானே நர்ஸ் மூலம்தான் என்னோடய அம்மா அப்பாவுக்கு ஃபோன் செஞ்சிட்டேன். அவங்க சேலத்தில் இருக்காங்க. இப்போ சென்னை வர வேண்டிய அவசரம் இல்லைன்னு சொல்லிட்டேன். உங்களை போல் நல்லவர் இருக்கிறப்ப எனக்கு என்ன சார் கவலை? இது ஒரு சாதாரண மனிதாபமான உதவிதாம்மா. உங்களுக்கு வேறு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நான் செய்கிறேன். சார், என்னுடைய கேமரா மற்றும் என்னோடய ஸ்கூட்டர். ஓ, உங்கள் ஸ்கூட்டர் ஒர்க் ஷாப்பில் போட்டிருக்கேன். உங்கள் கேமரா மிகவும் பத்திரமா இருக்குது. ஆஸ்பத்திரி தலைமை மருத்துவர்கிட்ட கொடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எப்போ வேணாலும் அதை கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். அது மிகவும் பாதுகாப்பாகவே இருக்கட்டும் சார். ஒரு வகையில் நான் இந்த நிலைமைக்கு அந்த கேமரா தான் சார் காரணம். கேமரா படம் எடுக்கத்தானே, அது ஒரு ஆளை கொல்லுமா என்ன? நான் அந்த கேமராவை வாங்கி என் வீட்டில் பத்திரமா வச்சுக்கிறேன். நீங்கள் கவலைப்பட வேணாம். நீங்கள் எப்போ கேட்டாலும் கொண்டு வந்து கொடுக்குறேன். உங்களோட நான் நிறைய பேசணும். நீங்கள் ரொம்ப களைப்பாக இருக்கிறீங்க. நல்லா ஓய்வு எடுத்துக்குங்க. உங்களை கவனிக்க நான் தனியாக ஒரு நர்ஸ் ஏற்பாடு செஞ்சுருக்கேன். நான் 2 நாள் சென்ற பின் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுக்கு முன் உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைன்னா என்னை உடனே ஃபோனில் கூப்பிடுங்க. இதில் என்னோடய ஃபோன் நம்பர் இருக்குது. தைரியமாக பயப்படாமல் கூப்பிடுங்க. மனோகர் சாதனாவிடம் தனது விசிட்டிங் கார்டை கொடுத்தான். மனோகர் சென்று விட்டான். நாம் இப்பொழுது சற்று பின்னோக்கி செல்வோம். 23 டிசம்பர் 2009. மனோகர் நடத்தி வந்த தொழிலாலையில் திடீரென்று ஒரு விபத்து, அதாவது தீ விபத்து ஏற்பட்டது. 20 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருள் நாசம் ஏற்பட்டது. இன்சூரன்ஸ் காலாவதி ஆகியிருந்ததை மனோகர் கவனிக்காததால் நஷ்டம் முழுவதும் அவனே ஏற்க வேண்டியதாகிவிட்டது. மனோகர் நஷ்டத்தை சரி செய்ய கடன் வாங்க வேண்டியிருந்தது. வங்கியில் கடன் கொடுக்க மறுத்துவிட்டதால் வேறு வழி இல்லாமல் தனி நபர் ஜாமீன் மூலம் ராம்சேட் என்பவரிடம் அதிக வட்டிக்கு கடன் வாங்கி நிலைமையை சமாளித்தான். 2 மாதங்களில் தொழிற்சாலை முன்பு போலவே எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடத் துவங்கியது. கடனுக்கு 3 வட்டி என்று சொல்லி மாதம் 1 லட்சம் வரை அசலுக்கு சேர்த்து பணம் கட்டி வந்தான் மனோகர். 22 ஜனவரி 2011. ராம்சேட் தனக்கு உடனடியாக மனோகர் வாங்கிய கடனை வட்டியுடன் திருப்ப தர வேண்டும் என்று வற்புறுத்தினார். கடன் வாங்கி 12 மாதங்கள் 1 லட்சம் வீதம் 12 லட்சம் இதுவரை மனோகர் ராம்சேட்டுக்கு கொடுத்திருந்தான். மீதி பணத்தை விரைவில் கொடுத்து விடுவதாக மனோகர் கூறினான். ராம்சேட் அந்த 12 லட்சம் வட்டிக்கு சரியாகிவிட்டது என்றும் அசல் 20 லட்சம் உடனடியாக கட்ட வேண்டும் என்றும் கூறினான். இருவருக்கும் வாக்குவாதம் முற்றியது. இது நடந்தது ராம்சேட் வீட்டில். ராம்சேட், நான் 20 லட்சம் எல்லாம் கொடுக்க மாட்டேன். இதுவரை 12 லட்சம் கொடுத்துட்டேன். மேற்கொண்டு 10 லட்சம் கொடுத்துட்றேன். நம்ம கணக்கை முடிச்சுக்கலாம். அதெல்லாம் முடியாது மனோகர். நீங்கள் 20 லட்சம் கண்டிப்பாக என்கிட்ட கொடுத்து தான் ஆகணும். இல்லாட்டினா நான் கோர்ட்டுக்கு போவேன். கோர்ட்டுக்கு போனாலும் நீ 3 வட்டியெல்லாம் கேட்க முடியாது, அது தெரியுமா?
தெரியும். அதனால தான் அப்பொழுதே புரோநோட்டில் 30 லட்சம் ரூபாய்க்கு எழுதி வாங்கியிருக்கேன். அதாவது நீ என்கிட்ட 30 லட்சம் ரூபாய் கடன் வாங்கினேன்னு சொல்லி. கோர்ட்டுக்கு போக நீ உயிரோடு இருக்க மாட்டாய் ராம்சேட். மரியாதையாக 10 லட்சம் பணத்தை வாங்கிக்கிட்டு கணக்கை முடிச்சுக்கோ. நாளைக்கு நான் மீண்டும் வருவேன். நான் எழுதி கொடுத்த ப்ரோ நோட்டெல்லாம் தயாராக எடுத்து வை என்று கூறிவிட்டு மனோகர் சென்று விட்டான். 23 ஜனவரி 2011. அடுத்த நாள் மனோகர் ராம்சேட் வீட்டுக்கு போக வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை. ராம்சேட் கொலை செய்யப்பட்டதாக அன்றைய செய்தித்தாள்கள் கூறின. அதை பார்த்ததும் மனோகருக்கு பெரும் அதிர்ச்சி. அன்றுதான் அவன் தொழில் தொடர்பாக பாண்டிச்சேரி போக வேண்டியிருந்தது. அப்படி போகும் வழியில்தான் அவன் சாதனாவை பார்த்து மருத்துவமனையில் சேர்த்தது. 28 ஜனவரி 2011. மனோகரை போலீஸ் கைது செய்தது. ராம்சேட்டை அவன்தான் கொலை செய்தான் என்று குற்றம் சாட்டப்பட்டது. ராம்சேட் வீட்டில் இருந்த கண்காணிப்பு கேமராவில் மனோகர் ராம்சேட்டை கொலை செய்து விடுவதாக கூறி மிரட்டியது ஒளியுடன் பதிவாகியிருந்தது. அந்த சாட்சியின் அடிப்படையில் அவன் மீது கொலை குற்றம் சாட்டப்பட்டது. அவனை போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்க கோர்ட் அனுமதி வழங்கியது. நான் ராம்சேட்டை கொன்று விடுவதாக கூறியது என்னமோ உண்மைதான், ஆனால் அவரை நான் கொலை செய்யலை என்ற மனோகரின் வாக்குமூலத்தை போலீஸ் ஏற்கவே இல்லை. மனோகருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. மனோகரை கொலை குற்றவாளியாக்கி போலீஸ் தரப்பில் வழக்கு தொடரப்பட்டது. 15 பிப்ரவரி 2011. சாதனா ஆஸ்பத்திரியில் வீட்டுக்கு வந்துவிட்டாள். அவள் இப்பொழுது நன்கு குணமாகியிருந்தாள். மனோகர் அவளை மீண்டும் பார்க்க வராமல் இருந்தது ஏன் என்று அவளுக்கு புரியவில்லை. அவளது செல்போன் என்னுடன் தொடர்பு கொண்டாலும் எந்த பதிலும் இல்லை. எப்படியும் அவனை நேரில் சந்திக்க வேண்டும் என்று முடிவு செய்தாள். அதோடு இல்லாமல் அவளுடைய ஸ்கூட்டரும் கேமராவும் மனோகரிடமே இருந்தது. வீட்டுக்கு வந்து சிறிது ஓய்வெடுத்த பின் பத்திரிகைகளை படிக்க ஆரம்பித்தாள். ராம்சேட் கொலை வழக்கு பற்றி தினமும் செய்தி வந்து கொண்டிருந்தது. அதில் மனோகர் கொலை குற்றவாளி என்று படித்தவுடன் சாதனாவுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. அவள் உடனே போலீஸ் காவலில் இருந்த மனோகரை சந்தித்தாள். மனோகர், நீங்கள் எப்படி இந்த கொலை வழக்கில் சிக்கிக்கிட்டீங்க? மனோகர் நடந்த எல்லாவற்றையும் விளக்கமாக கூறினான். மனோகர், நீங்கள் இந்த கொலையை செய்யலைன்னு என்னால் கண்டிப்பாக மிக ரொம்ப எளிதாக நிரூபிக்க முடியும். அது எப்படி முடியும் சாதனா உங்களால்? நீங்கள் என்னுடைய கேமராவை பத்திரமா வச்சுருக்கீங்கல்ல, அதுதான் கண்டிப்பாக முடியும். அந்த கேமரா தான் உதவி செய்யும். அது மிகவும் பத்திரமா என் வீட்டில் தான் இருக்குது. நீங்கள் இப்பொழுதே என் வீட்டுக்கு போனால் என் மனைவிக்கிட்டேருந்து அதை வாங்கிக்கலாம். உங்களை பற்றி எல்லா விவரமும் என் மனைவிகிட்ட நான் சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் போய் கேமராவை வாங்கிக்கிங்க. அது சரி, அதன் மூலம் நான் கொலை செய்யலைன்னு எப்படி நீங்கள் நிரூபிக்க முடியும்? நான் போய் முதல்ல கேமராவோட வரேன், அப்புறம் எல்லாமே உங்களுக்கு புரியும். 20 பிப்ரவரி 2011. மனோகர் விடுதலையாகிவிட்டான். அவனுக்கும் அந்த கொலைக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று போலீஸ் அவனை விடுதலை செய்துவிட்டது. கொலை நடந்த அன்று சாதனா ராம்சேட் கொலை செய்யப்படும் காட்சியை தனது கேமராவில் பதிவு செய்துவிட்டாள். அதை தெரிந்து கொண்ட கொலையாளி அவளை துரத்தி கொண்டு வந்தான். அவள் தனது ஸ்கூட்டரில் வேகமாக தப்பித்து கொண்டு செல்லும்போது ECR ரோடில் கொலையாளியின் கார் மோதி கீழே விழுந்து விட்டாள். அவள் இறந்து விட்டதாக நினைத்து கொலையாளி சென்று விட்டான். இப்பொழுது போலீசாரால் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறான்.